அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு அருந்தும் போது கடைபிடித்த 5 சுன்னத்துகளை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதலாவதாக பிஸ்மில்லாஹ் சொல்லி உணவை தொடங்குதல். உணவு ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஆதாரமாக திருமதியில 1858வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரண்டாவதாக வலது கையால் உணவை அருந்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையால் உணவு அருந்தினார்கள் மற்றும் அதையே உத்தரவும் இட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃப்ல 2022வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்றாவதாக தன் முன் இருப்பிலிருந்து உணவு அருந்துதல். உணவு பாத்திரத்தின் நடுவிலோ மற்றவர்களின் பக்கத்திலோ கையை நீட்டாமல் தன் முன் இருப்பதிலிருந்து உண்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருந்தது. இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃப்ல 5376வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான்காவதாக உணவை குறை கூறாமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் குறை கூறியதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் குறை கூறியதில்லை. விரும்பினால் உண்பார்கள், விரும்பாவிட்டால் அதனை விட்டு விடுவார்கள். புகாரி ஷெரீஃப்ல 3563வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக உணவுக்கு பிறகு அல்லாஹுவை புகழுதல். உணவு முடிந்ததும் அல்லாஹுவை புகழ்வது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கு. ஒருவன் உணவு உண்டு அதற்காக அல்லாஹுவை புகழ்ந்தால் அல்லாஹ் அவனை திருப்தி அடைக்கிறான். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃப்ல 2734வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.